ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி 204. ஓம் ஏகபக்தயே நமக. ஒருமுனைப்பட்ட பக்தியில் நிலைத்தவருக்கு நமஸ்காரம். பக்தி ஒரு முக்கியமான சாத்தனை. அந்த சாத்தனை சலனமின்றி ஒருமுனைப்பாட்டுடன் ஒரே தெய்வத்தின் மீதோ சத்குருவின் மீதோ இருக்க வேண்டும். பாபா காட்டிய வழியை நரசிம்ம சுவாமிஜி ஒரு பக்தி மார்க்கம் என்று குறிப்பிடுகிறார். பாபா தம்மிடம் உள்ள சக்திகள் யாவும் அவர் அவருடைய குருவின் மீது மட்டும் வைத்திருந்த திடமான ஆழ்ந்த பக்தியாலேயே கிட்டியது என்கிறார். ராதாபாய் தேஷ்முகின் என்ற மூதாட்டி அவரிடம் உபதேசம் வேண்டி வந்தபோது பாபா குருவிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டதன் மூலமே தமக்கு எல்லா சித்திகளும் கிடைத்ததாகவும், குரு எந்தவிதமான மந்திர உபதேசம் செய்யாமலேயே பார்வை ஒன்றினாலேயே தம்மை ஆட்கொண்டு விட்டதாகவும் கூறுகிறார். தம் அத்தியந்த பக்தர்களுக்கு அவர் அளிக்கும் அறிவுரை, நான் என் குருவிடம் காட்டியது போல் நீங்களும் உங்கள் எண்ணம் செயல் யாவற்றுக்கும் என்னையே இலக்காக கொள்ளுங்கள். சந்தேகம் சிறிதுமின்றி வாழ்க்கையின் ஆன்மீக லட்சியமான பரமார்த்தத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.